ஹல்லேலூயா, ஆமேன். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் நினைவு கூறும் சம்பவங்கள். இன்னைக்கு எக்ஸசைஸ் நம்ம இடுப்புக்கு சொன்னோம். இப்போது நம்ம கரங்கள், இந்த கரங்களை இப்படி லாக் பண்ணிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு ரைட்டில் திரும்பி, லெஃப்டில் திரும்பி, ரைட்டில் திரும்பி, லெஃப்டில் திரும்பி மூவ் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த கையை வந்து இந்த ஷோல்டரில் வச்சு ரைட்டில் இந்த பக்கம் லெஃப்டில் அப்படி திரும்பி கண்டினியூவாக கழுத்தை அந்த பக்கம் திருப்பும்போது நம்ம டோட்டல் ஃபைனல் கார்டு இப்படி ரொட்டேட் ஆகும்போது அது நல்ல ஒரு எக்ஸசைஸ் கிடைச்சிரும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நினைவு கூறும் சம்பவங்கள். பொறுமை, மிகவும் பொறுமை. பொறுமையாக இருப்பதனால கடவுள் நம்மளை எவ்வளோ நன்மை செய்கிறார். ஆமாங்க, தாங்கிக்கிற பொறுமை, தாங்க முடியாத பொறுமைலாம் இருக்கு இல்லையா? ஏழையாக இருக்கிறவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் அந்த மதத்தின் சம்மந்தப்பட்ட வேத புக்குகளை படித்தவங்களுக்கு தனி பொறுமை, தனி அன்பு, தனி வாழ்க்கை கிடைச்சிடும். பணக்காரங்களாக இருந்தாலும் வேதங்களுடைய புக்குகளை படிக்காமல் உலக மார்க்கமாகவே நடக்கும்போது அவங்களுக்கு இயற்கையாக பயம் எல்லாமே சேர்ந்து இருக்கிறத நான் வருஷம் 200 வீடுகளுக்கு போகும்போது இந்த சோபா அடிக்கும்போது நார்மலாக பேசி தெரிஞ்சு கற்றுக்கிட்ட சம்பவங்கள். அப்போது ஒரு வீட்டில் நல்ல வசதி, அவங்களுக்கு செய்வனையை குறித்தும் வீட்டில் வர்ற போராட்டத்தை குறித்தும் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ உடம்பு சரியில்லாமல் போகுது, அதனால் கோயிலுக்கு போகலான் இருக்கோம், ஏதோ நம்மளை பண்ணிட்டாங்கன்னு போல் எங்களுக்கு தோணுது அப்படின்னாங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தா செய்வனை வச்சுட்டாங்க போல் அப்படிங்கிற ஒரு பயத்தில் அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத உணர்ந்தேன். அப்போது மனசில் ஒரு சிரிப்பு வந்துச்சு. இருந்தாலும் நம்மளோட ஐஸ்வர்யவான்களாக இருக்காங்க, கொஞ்சம் படித்தவங்களாக இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் திடீர்னுட்டு நம்ம செய்வனெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு பேச ஆரம்பித்தா அவங்களுக்கு ஒரு நோஸ் கட் ஆகிடுமே மார்க்கெட்டிங்கில் இருந்தாலும். அப்போ அப்படி இருக்கும்போது எனக்கு சின்ன வயசு சம்பவம் ஞாபகம் வருது, சொல்லட்டுமாமா அப்படின்னேன். ஆ சொல்லுங்கள் தம்பி அப்படின்னாங்க. எனக்கு ஒரு 9-10 வயசு இருக்கும்போது எங்கள் ஊரில் ஒரு சாமியார் வந்தார். அவரை பார்த்தாலே சாமியாருக்கு உண்டான அடையாளங்கள்லாம் இருந்துச்சு. ஒரு அண்ணாவுக்கு வந்து வயிறு வலி பயங்கரம். ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் அது சரி பண்ண முடியாத சூழ்நிலையில் ரொம்ப துடிச்சிக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் தானே கடவுளை எல்லோரும் தேடுவாங்க. அப்போ அந்த சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க, ஏதாவது மந்திரம் பண்ணால் சரியாக போயிடும் அப்படின்னு கூட்டி கொண்டு உட்கார வைக்கிறாங்க. அவர் தன் பையிலேருந்து ஒரு 10 இந்த நம்ம குழுக்களுக்கு எழுதி போடுற மாதிரி சீட்டு எழுதி கயிறு போட்டு முறுக்கி வச்சுட்டு அதை கொட்டிட்டு அந்த வயிற்று வலியில் இருக்க அண்ணாவை பார்த்து அதில் ஒரு சீட்டை எடு அப்படின்னாரு. அவர் ஒரு சீட்டை எடுத்தார். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தாரு. ப்ளெயினாக இருந்துச்சு, ஒன்றும் இல்லை. நானும் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் ஒரு மெழுகுவர்த்தி விளக்கு கொளுத்துனாங்க. அந்த விளக்கில் அந்த நெருப்பை அப்படியே காமிச்சார். காமிச்சா அதில் ஒரு தெய்வத்தோட பேர் வந்துச்சு. படிச்சுட்டு உனக்கு ஆத்தா வந்துட்டா, எல்லாம் சரியாக போச்சு அப்படி இப்படின்னு சொல்லி திருநாரெல்லாம் பூசி ஒரு காணிக்கையை வாங்கிட்டார். எல்லோரும் பயபக்தியாக இருந்து அவரை சாமியாருங்கிற எண்ணத்தில் கும்பிட்றோம். அப்புறம் குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு நான் சென்னைக்கு வந்திருந்தேன். பக்கத்து கடையில் பேசி இருக்கும்போது ஒரு பெரியவர் வந்தார். ஒரு மெழுகுவர்த்தி எடுத்தாப்புல அதில் அவருடைய பேரை, என் பேர் டேவிட்னா டேவிட்னு எழுதிட்டு சுருட்டிட்டு நெருப்பு எரிஞ்சு இருந்த ஸ்டவ்வில், அந்த ஸ்டவ்வில் அப்படியே காமிச்சார். அதில் அப்படியே என் பேர் வந்துச்சு. எனக்கு டக்குன்னு அந்த ஞாபகம் எங்கே போச்சு, சாமியார் பண்ணது ஞாபகம் போச்சு. அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, ஜெராக்ஸ் கண்டுபிடிச்சது வந்து எல்லாமே இந்த பேஸு தான் அப்படின்னு சொன்ன உடனே, இதைத்தானே சாமியார் பண்ணார், இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் உங்கள் மதத்தினுடைய புக்குகளை கீதை, வரலாறு, சமஸ்கிருதம் இதெல்லாம் நீங்கள் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம்னா, அவங்க வாழ்வியலாக கற்றுக்கிட்டாங்களே தவிர அதை படிக்கிறதுக்கு அவங்களுக்கு காலமும் நேரமும் கிடைக்கல. ஆனால் நல்லா ஐஸ்வர்யவானங்களுடைய குடும்பம். ஆமாங்க, நாமளும் வேதத்தை கற்றுக்காமல் இருக்கிற வரைக்கும் நமக்கும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் ஏழைகளாக இருந்தாலும் கல்வியை கற்றுக்கொள்வோம், அதுங்களை மதம் சார்ந்த புக்குகளையும் படிப்போம், ஏமாறுவோம், கொடுமைகளை சந்திப்போம், ஜெயிப்போம். இது ஒரு சம்பவங்களா? இன்னொரு சம்பவம், நான் சென்னைக்கு வந்த புதுசில் கொடுமையான மனிதர்களை ஒருத்தங்களை மறக்கவே முடியாது. அந்த கொடுமையான மனிதர்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அநேக பிள்ளை குட்டிகள் உண்டு. அந்த வீட்டில் தான் நான் போயிருக்கேன். மத்தியானம் சாப்பாட்டு நேரம். அப்போது அவங்களுக்கு என் சைஸில் 2 பையன்களும் இருந்தானுங்க. அநேகமாக 2 இன்ச்சை கூட இருக்கும்.
அதில் சாப்பாடு நேரத்தில் இருக்கும்போது ரெண்டு பையனும் விளையாட போயிட்டானுங்க. என்னை போய் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வாடான்னு சொல்லி அவங்க எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கொடுமையான மனிதர்களுக்கு அடையாளம். நான் போய் அங்கே போய் நின்று அந்த பசங்களை கூப்பிட்டு வர சொன்னாங்க, வாங்கடா அப்படின்னு சொன்னோம்னா ஒருத்தன் வந்தான், இன்னொருத்தன் வரல. அவனை கூட்டி கொண்டு வந்தோடனே, என்னடா இவனை மட்டும் கூப்பிட்டு வந்திருக்கான், அவனை கூப்பிட்டு வாடான்னாங்க. இவன் உட்கார சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நான் அவனை கூப்பிட போனால் இவன் சாப்பிட்ற நேரம் வரைக்கும் அவன் விளையாண்டுட்டு அப்புறம் சாப்பாடு முடிஞ்ச நேரத்தில் அவன் வந்துட்டான், இவன் போயிட்டான். இந்த நாய் போயிட்டான், இவனை அர்ஜென்ட்டாக ஒரு வேலைக்கு அனுப்பி இவனை போய் கூப்பிட்டு வாடான்னாங்க. எவ்வளோ கிரிமினல் புத்தி பாருங்கள். ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கறதுக்கு அவ்வளோ கொடூரமான மனசு. அப்புறம் அவனை போய் கூட்டிகிட்டு வந்தோம்னா அதுக்குள்ளே சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு, இல்லை அப்புறமா அவன் சாப்பிட்லான்னு கொஞ்சம் தண்ணியை மட்டும் தந்துட்டு விட்டுட்டாங்க. பசி, நல்ல பசிங்க. நல்ல தங்கால், கொடுமையான மனிதர்கள், இதெல்லாம் நம்ம கதைகளை கேட்டிருப்போம், வாழ்வியலில் சந்திச்சிருப்போம். எல்லா மதமும் சொல்லுது, உன் சத்துரு பசியாக இருந்தால், வேதத்தில் சொல்லுது, உன் சத்துரு பசியாக இருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடு, அவன் தாகமாக இருந்தால் அவனுக்கு தண்ணீர் கொடு. எந்த மதங்களும் ஒருவனுடைய வயிற்று பசியை உனக்கு இருந்து நீ கொடுக்காம இருக்காதுன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இந்த உலகத்தில் உணவை நம்மளுக்கு படைக்கிறது யாருன்னா கடவுள் ஒருத்தர் தான். எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் நம்மளுக்கு உணவு கொடுக்குறது கடவுளை அன்றி வேறு ஒன்றுமே இல்லைங்கிறத நம்ம உணர்ந்துக்கிட முடியும். நம்மளுக்கு உணவை கடவுள் படைக்கலைன்னா நம்மளால் திங்கவும் முடியாது. அன்னைக்கு வேலையில் அவங்க நிமித்தமாக அந்த ஒரு வேளை பசியை பட்னியாக போட்டு அவங்க மனசு சந்தோஷம், நம்ம மிச்சப்படுத்திட்டோம், அந்த பையனை பட்னியாக போட்டுட்டோம். நம்ம உடம்புல குளுக்கோஸ், அதாவது கொழுப்பு சத்துலாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது நம்ம பசியாக இருக்க நேரத்தில் அது கரைஞ்சி நம்ம வயிற்றை காப்பாற்றுமா. கடவுள் எவ்வளோ அற்புதமாக படைச்சி வச்சுருக்காரு. ஆமாங்க, இன்னும் சில மனிதர்கள் அடுத்தவர்களை பசி போட்டு, அடுத்தவங்களை கொடுமைப்படுத்தி, அடுத்தவங்களை துன்பப்படுத்தி சந்தோஷப்படுகிற கொடுமையான மனிதர்கள் இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. அது நம்ம சகோதரியாக இருக்கலாம், நம்ம மனைவியாக இருக்கலாம், நம்ம அம்மாவாகவும் இருக்கலாம், நம்ம பாட்டியாகவும் இருக்கலாம். அதேமாரி ஆண்கள்லையும் இருப்பாங்க. அவங்களுக்கு குடி போதை, அடுத்தவங்களை கொடுமைப்படுத்துகிற போதை, அடுத்தவங்களை துன்பப்படுத்துகிற போதை அவங்களுக்கு இயல்பாகவே வந்துடுச்சுன்னா அவங்க தான் கடவுளுக்கு விரோதமானவருங்க. வேதம் சொல்லுது, துன்மார்க்கனுக்கு நீடித்த நாட்களை தேவன் கொடுப்பது எதற்கு? அவனுக்கு ஒரு கேடு நேரிடுவதில்லையே.
ஆமாங்க, துன்மார்க்கருக்கு நேரிடுவதை நீதிமான்களின் கண்கள் காணும். ஒருவன் துன்மார்க்கமாக பல கோடிகளை சம்பாதிக்கலாம், பல லட்சங்களை சம்பாதிக்கலாம். அவனை பார்த்தா ரோடோ வீடோ எல்லாம் நடுங்கும். அவன் துன்மார்க்கத்தில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் அவன் துன்மார்க்கம் எல்லையை தாண்டியும் போது டிபார்ட்மெண்ட் அவனை என்கவுண்டரில் ஷூட் பண்ணும். அவன் செத்து போயிடுவான். பேப்பரில் நியூஸ் வரும். அவன் துன்மார்க்கமாக சம்பாதிச்சு துன்மார்க்கமாக அநியாயம் பண்ணி அவன் மட்டுமா சாப்பிட்டான்? அவனை சேர்ந்த சித்தப்பன், பெரியப்பன், மாமன், மச்சன், பொண்டாட்டி கிண்டாட்டி எல்லாரும் சாப்பிப்பான். அந்த நேரத்தில் ஊன்னு அழுதுக்கிடுவாங்களே தவிர கூட போய் செத்துருவாங்களா? கிடையாது. அந்த துன்மார்க்கமான காரியங்களை செய்யும்போது இது துன்மார்க்கம் அப்படின்ட்டு நாம் ஒருவரை சொல்லணும், சொல்லி பார்க்கணும். கேட்கலன்னா அவனுடைய விருப்பம். துன்மார்க்கமாக வாழ்ந்தவங்க ஜெயிச்சாங்களா அப்படின்னு கேட்டால் கடவுளுக்கு முன்னாடி தோற்று தான் போயிருக்காங்க, ஒன்றும் ஜெயிச்சதில்லை. சரிங்க, துன்மார்க்கத்தில் மாட்டிக்கிட்டவங்கெல்லாம் அழிஞ்சு போனாங்களான்னு கேட்டால் இல்லைங்க. ஒரு வழியை அடைச்சா கடவுள் 7 வழியை திறப்பாராம். நீ துன்பப்படுறதை கண்டு தேவன் கண்ணீர் வடிப்பாராம். துன்பப்படுறவர்களை பயப்படாதீர்கள், கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.